பதினெட்டாவது அத்தியாயம் நூத்தி ஏழு நூத்தி எட்டாவது வசனம். சொர்க்கம் நமக்குரியது என்கிறான் அல்லாஹ். சொர்க்கம் உங்களுக்குரியது, சொர்க்கம் வேறு யாருக்குரியதும் அல்ல. நூத்தி ஏழாவது வசனம், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுஸலா. யார் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தூதருக்கு கட்டுப்பட்டு சாலிஹான இபாதத்துகளை செய்கிறார்களோ நீங்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே இருப்பீர்கள், அது உங்களுக்குரியது என்கிறான் அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒலு செய்து இரண்டு ரக்காத்தை அல்லாஹ்வுடைய தூதர் காண்பித்துக் கொடுத்த முறைப்படி தொழுகிறாரோ அவருக்கு சொர்க்கம் கடமையாக்கப்பட்டு விட்டது. அவருக்கு சொர்க்கம் கடமையாக்கப்பட்டு விட்டது, கட்டாயமாக அவருக்கு சொர்க்கம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறுகிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம்.